கழக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு நம் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை மத்திய மாவட்ட பொறுப்பாளர் டி பி எம் மைதீன் கான், பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மு அப்துல் வஹாப், மாநகர செயலாளர் சு சுப்பிரமணியன், மாநில வர்த்தக அணி இணைச் செயலாளர் மாலை ராஜா, தச்சை பகுதி செயலாளர் சுப்பிரமணியன், நெல்லைப்பேட்டை பகுதி செயலாளர் நமச்சிவாயம் என்ற கோபி ஆகியோரின் ஆலோசனைப்படி அவைத்தலைவர் வி கே முருகன் தலைமையில் திருநெல்வேலி பேட்டை கோடீஸ்வரன் நகரில் அமைந்துள்ள குளத்தங்கரை அருகில் அமைந்துள்ள முகைதீன் மீரா சாஹிபு தர்காவில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பதினெட்டாவது வார்டு கவுன்சிலர் மணிகண்டன், முகமது, நெல்லை மாவட்ட அணியின் மாவட்ட துணை அமைப்பாளர் செல்வானந்த், பாபு மச்சான், ஷேக் அப்துல்லா, டி வி சரவணன், ஷேக் அலி, ராசி மெடிக்கல் சித்திக், முகமது ஹசன், ஹிதாயத்துல்லா, நாகூர் ஒருங்கிணைப்பு குழுவைச் சேர்ந்த ஷேக் மைதீன், மைதீன் சையதலி, காதர் மைதீன், முஸ்தபா, ஷேக் பெயிண்டர், சாகுல் ஹமீது, ஜவுளி அபூபக்கர், முபாரக், நவ்பல், பாஷில், ஸ்டீபன், சந்தன முருகன், விக்கி அஸ்ஸாம்பாய், ஷேக் அப்சல், டவுன் அக்பர் மற்றும் குளத்தங்கரை பள்ளிவாசல் நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள், கழக நிர்வாக பெருமக்கள், பொதுமக்கள், வியாபாரிகள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சமூக ஆர்வலரும் கழக பிரச்சார பாடல்களின் எழுத்தாளருமான உங்கள் அன்பன் அபு சிறப்பாக செய்திருந்தார்.
ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்கள் மண்ணில் எங்கள் புயல், மழை, இயற்கை சீற்றங்கள் எங்களை முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவாயாக. ரகுமானே, உன்னுடைய நல்ல அடியார்களுடைய இடத்தில் வைத்து நாங்கள் உன்னிடம் பிரார்த்தித்து வேண்டுகிறோம் ரகுமானே. யா அல்லாஹ், இந்த மண்ணில் நிலையான நல்ல ஆட்சி தொடரவும் மக்கள் கஷ்டங்கள் இல்லாமல் வாழவும் எங்களுக்கு கிருபை செய்து அருள் புரி ரகுமானே. யா அல்லாஹ், எங்கள் வளமான வளமான வாழ்க்கைக்கு நல்ல ஆட்சியும் நிலையான ஆட்சியும் எப்பொழுதும் வந்தருள் ரகுமானே. யா அல்லாஹ், எங்களை வழிநடத்துகின்ற தலைவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல உடல் நலத்தையும் நல்ல பரக்கத்தையும் தந்தருள் ரகுமானே. யா அல்லாஹ், எங்களுக்காக பாடுபடுகின்ற, எங்களுக்காக உழைக்கின்ற, எங்களுக்காக சேவையாற்றுகின்ற மக்கள் தலைவர்களுக்கு நீ மகத்தான கூலியை வழங்கி அருள் ரகுமானே. யா அல்லாஹ், புனிதமான உனது இறை நேசர்கள் இடத்தில் வைத்து நாங்கள் வேண்டி விரும்பி துவா கேட்கின்றோம் ரகுமானே. யா அல்லாஹ், எங்கள் வேண்டுதல்களை ஏற்று கபூலாக்கி தா ரகுமானே. யா அல்லாஹ், தமிழகத்தை ஆட்சி செய்து வருகின்ற தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி அவர்களினுடைய பிறந்த நாளில் இந்த கட்சி நிர்வாகிகள் கிடைக்கின்ற துவாக்களை நீ அங்கீகரித்து அருள் புரிய ரகுமானே. அல்லாஹ், அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் இன்னும் நல்ல பதவிகளையும் நீ வழங்கி அருள் புரிய ரகுமானே. அல்லாஹ், அவர்களின் பொருட்டால், யா அல்லாஹ், அந்த துவாக்களின் பொருட்டால் தமிழகம் சு சுபீட்சம் அடைந்து நலமாக வாழ்வதற்கு, எங்களுக்கு மக்கள் நலமாக வாழ்வதற்கு உதவி செய்வாயாக ரகுமானே. மக்கள் செழிப்பாக வாழ்வதற்கு உதவி செய்வாயாக. நல்ல நல்ல ஆட்சி, செழிப்பான ஆட்சி நீண்ட நீண்டு நிலைத்து நிற்பதற்கு உதவி யா அல்லாஹ், எங்கள் தமிழக மக்களை சூழ்ந்துள்ள ஆபத்துகளையும் பேராபத்துகளையும் சூழ்ச்சிகளையும் விட்டு எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்திய மண்ணில் மக்கள் ஒற்றுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கு யா அல்லாஹ் தேவையான நிலையான ஆட்சி தருவதற்கு நீ உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களை நாங்கள் உன்னை இருகரம் ஏந்தி பிரார்த்தித்து வேண்டுகிறோம் ரகுமானே. யா அல்லாஹ், எங்கள் முதலமைச்சர்கள் நலனுக்காக நாங்கள் உன்னிடம் வேண்டுகிறோம் ரகுமானே. யா அல்லாஹ், எங்கள் அரசியல் தலைவர்களுடைய பாதுகாப்புக்காக உன்னை வேண்டுகிறோம் ரகுமானே. யா அல்லாஹ், எங்களுக்கு நீ உதவி செய் ரகுமானே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுக்கு நீ கிருபை செய் ரகுமானே. யா அல்லாஹ், இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ள நிர்வாகிகள் அனைவருக்காகவும் நீ நலவு செய் நலவு செய் ரகுமானே. யா அல்லாஹ், எங்கள் வேண்டுதலை ஏற்று அங்கீகரித்து ரகுமானே. ரப்பனா லனா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு.
இன்றைய தினம் நம்முடைய தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சரும் நம்முடைய சின்னவருமாகிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நாற்பத்தி எட்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு நம்முடைய அபுபக்கரும் அவருடன் சேர்ந்த நண்பர்களும் சேர்ந்து இந்த குளத்தங்கரை பள்ளிவாசலில் ஒரு சிறப்பு தொழுகை ஏற்பாடு செய்து இந்த சிறப்பு தொழுகை நம்ம சந்தோஷப்படக்கூடிய அளவு மிக சிறப்பாக நடைபெற்றது. இதற்காக இந்த கலந்து கொண்ட அனைவருக்கும் அவருடைய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்பத்தமிழ் இளைஞர் உதயநிதி, இன்பத்தமிழ் இளைஞர் உதயநிதி, நம்ம நமது தலைவர் உதயநிதி, அன்பு தலைவர் உதயநிதி, துணை முதல்வர் உதயநிதி.